ஓம் சரவண பவ. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆர்கே சொர்ணலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு மார்ச் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். வளராக திருச்செந்தூரில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானின் பொற்பாத கமலங்களையும் என் அன்னை வாராயின் தாழ் பணிந்தும் என் குருநாதரை வணங்கியும் பன்னிரு ராசிக்கும் இந்த மார்ச் மாதம் கோள்களின் கோச்சார நகர்வால் நடைபெறவிருக்கும் பலன்களை துல்லியமான பதிவுகளாக பன்னிரு பதிவுகளாக காணவிருக்கிறோம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கோள்களின் கோச்சார நிலையை, ஏன்னா நமக்கு மார்ச் மாதம் என்பதனால சூரியன் இரு ராசிகளை பயணிப்பார். அதே போல புதனும் வந்து இரு ராசிகளை பயணிக்கிறார். சுக்கிரனும் நமக்கு செவ்வாயும் இடம் பெயர்கிறார்கள். சந்திரன் இந்த மாதம் வந்து துலாமில் உதயமாகிறார். மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் சுக்கிரன் இணைவு, கும்பத்தில் சூரியன் புதன் சனி, மீனத்தில் ராகு பகவான். இந்த மாதம் நமக்கு புதன் பகவான் மாத ஆரம்பத்தில் ஏழாம் தேதி கும்பத்திலிருந்து மீனத்திற்கும், அவரே இருபத்தி ஆறாம் தேதி மீனத்திலிருந்து மேஷத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிர பகவான் இந்த மாதம் ஏழாம் தேதி மகரத்திலிருந்து கும்பத்திற்கும், செவ்வாய் பகவான் இந்த மாதம் பதினைந்தாம் தேதி மகரத்திலிருந்து கும்பத்திற்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. சூரியன் இந்த மாதம் பதினாறாம் தேதி அவர் மீனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னிரு ராசிகளும் சந்திக்கக்கூடிய சிறப்பான பலன்களையும் சாதகமற்ற சூழ்நிலையும் தெளிவாக அறியலாம். அது மட்டும் இல்லை, இந்த காலகட்டம் கால சக்கரத்தின் லாபஸ்தானத்தில் ஒரு ஐந்து கிரக கூட்டணி இருக்கும். இந்த ஐந்து கிரக கூட்டணியால் பன்னிரு ராசிகளுக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு அது பாசிட்டிவாக செயல்பட போகுது, எந்தெந்த ராசிகள் வந்து கொஞ்சம் அதிக கவனத்துடன் விழிப்புணர்வுடன் இருக்கணும் என்பதெல்லாம் இந்த பதிவுகளில் வந்து தெளிவாக கூறப்பட்டிருக்கு. அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்பதுடன் இதில் சொல்லி இருக்கின்ற இறை வழிபாடுகளையும் சாத்வீக பரிகாரங்களையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளில் நல்ல ஒரு சிறம்பட ஒரு வியூகம் அமைத்து எப்பவுமே ஒரு சூழ்நிலை சிறப்பாக இருந்தாலும் சாதகம் இல்லாமல் இருந்தாலும் திறம்பட கடந்து வந்துட இந்த பதிவுகள் மூலம் நீங்கள் ஒரு வியூகத்தை அமைத்து சிறப்பாக செயல்படலாம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த மார்ச் மாதம் எப்படி ரிஷபராசிக்கு இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது பன்னிரு ராசியிலே ரிஷபராசிக்கு தான் ரொம்ப அருமையான பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே கையிருப்பு உள்ளவர்கள், பொருளாதார சிந்தனை என்றைக்குமே இருக்கக்கூடிய ராசி இது. பொருளாதார ராசி இல்லை இல்லைன்னாலும் அவங்கக்கிட்ட வந்து பணம் இருந்து கொண்டே இருக்கும். காலச்சக்கரத்தின் ரெண்டு, அப்போ கையிருப்பு பணம் இருக்கக்கூடிய ராசி அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்கக்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னால் அதை நம்பவே முடியாது. எங்கேயாவது இண்டு இடுக்கு சந்து பொந்தில் ஒரு பணம் இருந்து கொண்டே இருக்கும். பணம் இல்லைன்னா அது தூக்கமே வராது அவங்களுக்கு. இப்படி இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த ரிஷபம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ரிஷபமே வந்து எந்த வகையிலேயாவது ஒரு பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ராசி, ரொம்ப சிறப்பு மிக்க ராசி அப்படின்லாம். இந்த மாதம் ரிஷப ராசிக்கு ராசி அதிபதி நமக்கு சிறப்பாக ஒன்பது பத்து என்ற இடங்கள்ல பயணிக்கிறார். அதாவது ஒன்பது அதிர்ஷ்டம், பத்து அதுக்கு ரொம்ப பலத்தை கொடுக்கக்கூடிய இடம். பதினொன்று அந்த இடங்கள் தான் ரிஷபராசிக்கு இப்போ ஆக்டிவேஷன் ஆக போகுது. ஏற்றம் தரும் பாவங்கள் ரிஷபராசிக்கு நெடுநாள் கனவு பலித்தது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இந்த காலகட்டம் ரிஷபராசிக்கு அப்சல்யூட்லி பொருந்தும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம ஏற்கனவே வருட பலன்கள்லேயே சொல்லியிருக்கோம், ரிஷபராசி அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம் மூணுமே வந்து நல்லா ஸ்கோர் பண்ணக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ ரிஷபம் வந்து ரொம்ப சிறப்பு, கனவு பலித்ததுன்னு சொல்லிட்டோம். தொழில் தொழில்காரகன் சனி அவர் பத்துலேயே கூட யார் உட்கார்ந்துருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு ஐந்து கூடிய புதனும் ஆரம்பத்தில் இருப்பார். அப்புறம் செவ்வாய் அவர் ஏழு பன்னெண்டுக்குரியவர். அதே போல் நாலாம் அதிபதியும் உட்காந்துருப்பார். தொழிலுக்காக சொந்தமாக ஒரு இடம் வாங்க போகிறேன் அப்படின்னாலும் ஏற்கனவே இருக்கிற இடத்துலேருந்து ஷிஃப்ட் ஆகி வேறு இடத்துக்கு வந்துட்டேன், இல்லை இருக்கிற இடத்த விற்று தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குற செய்கிறனாலும் தொழில் சம்பந்தமாக எந்த விதமான ஒரு முதலீடு செய்வதற்கும் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பான செயல்பாடு இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இன்னும் உங்கள் தசாபுதிக்கெலாம் கை கை கொடுத்துச்சுன்னா தைரியமாக கலந்த இடங்கள்லாம் ரெட்டிப்பு பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. மாணவர்களுக்கு படிப்பு அருமை, நீட் எக்ஸாமாக இருந்தாலும் அரசு துறை தேர்வுகளாக இருந்தாலும் ரொம்ப அருமையாகவே இருக்கும். நினைத்த மாதிரியே நினைத்த கல்வி இந்த காலகட்டம் பெறுவீங்க. தொழிலில் கூட ஒரு நிரந்தர தன்மை இல்லை என்ன சொல்லுவாங்க, இப்போ நிரந்தர தன்மை ஏற்பட்டுடும். அது எந்த தொழிலாக இருந்தாலும் விவசாயம் ரொம்ப சிறக்கும். அதே போல் பூமிக்கு கீழ் விளையும் பொருட்களை பயிரிட்டு நீங்கள் நல்லா வந்து மகசூலை பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் நல்ல சொத்து, நல்ல ஒரு நிரந்தர சொத்து, நிரந்தர வீடு அமைத்து கொள்வது, தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கப்பெறுவது, அதே போல் தந்தையின் உடல் ஆரோக்கியம் மேம்படுவது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்ப அருமைன்னு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இப்போ கம்யூனிகேஷனில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடமாற்றம், ஊர் மாற்றம், அதே போல் நல்ல ஒரு ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, கலைத்துறை, அது சின்ன திரை பெரிய திரையாக இருந்தாலும் விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் சாதிக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து அழகாக சொல்லலாம் சொல்லலாம். ரியல் எஸ்டேட்டு, மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்னு தனித்தனியாகவே குறிப்பிட வேண்டாம், அனைத்துமே சிறப்பாக இருக்குது. முயற்சிகள் கைகூடுன்னு சொல்லியாச்சு, முயற்சிகள் வெற்றி காணும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா சந்திரன் சிறப்பான இடங்கள்ல அதற்கப்புறம் மாதம் முழுவதும் பயணிப்பார். அந்த காலகட்டம்லாம் ரொம்ப அருமையாகவே இருக்கும். மாத பிற்பகுதி பிற்பகுதியெல்லாம் பிரிக்க வேண்டாம். முப்பத்தோரு நாட்களும் அதிரடி பலன்கள், திருப்பங்கள், மாற்றங்கள் நிச்சயம் உண்டு ரிஷபராசிக்கு. அம்மா எல்லாம் சொல்லிட்டீங்க, இதில் வந்து எங்களுக்கு எதுவும் தென்பட்டா மாதிரி தெரியல ஒரு சிலர் சொல்வதும் உண்டு. அதற்கு தான் சொல்கிறது, கிரக அமைப்புகளும் நடக்கக்கூடிய தசாபதிகளும் சிறப்பாக இருக்கும்போது ரொம்ப அருமை. நாலு தாயின் உடல்நிலையில் இருந்த அந்த குறைபாடுகள்லாம் நீங்கும், அவங்களுக்கே வந்து ஒரு மருத்துவ மாற்றம் கிடைத்து நல்லா அதில் ஒரு ஆரோக்கியம் கிடைப்பது. அதே போல் தொழிலில் ஒரு புதிய உத்வேகம். ஒரு இடத்துல வேலை செய்கிறோன்னா அந்த வேலையில் வந்து உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய திட்டங்கள், வியூகங்கள்லாம் இப்போ சக்ஸஸ் ஆகுது. உங்களுடைய போட்டி போட்டி தேர்வுகள், போட்டி ஒரு தொழிலையே வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு சாதனை செய்து காட்டுவது. இது வரைக்கும் ஒரு வலி, வேதனை, அசிங்கம், அவமானம் பட்டன்றதெல்லாம் அதெல்லாம் நீங்கி இந்த காலகட்டம் ஒரு புகழ், கௌரவம், அந்தஸ்து இதெல்லாம் கிடைப்பது. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பட இடமாற்றம், ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு உண்டு. இதை வந்து அண்டர்லைன் பண்ணிக்கணும். இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ராசி அதிபதி ரொம்ப சிறப்பாக இருக்கார். அதனால் எங்கேயுமே இல்லை, பைபாஸில் போகிற மாதிரி நம்ம நேராக போக போகிறோம். இதே உங்களுடைய யோகக்காரனே சனி பகவான் தான். உங்கள் சுயஜாத ரிஷபத்திற்கு யோகத்தை கொட்டு கொடுக்கிற சனி, சனியும் செவ்வாயும் இந்த காலகட்டம் ஆட்சியாகவே இருக்கிறாங்க. அப்போ உங்கள் சுயஜாதகத்தில் இவங்க வந்து சிறப்பாக அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னும் பொழுது உங்களுக்கு இதற்கு இதற்கு வரக்கூடிய பலன்களும் ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு இந்த காலகட்டம் நினச்சதை நினச்ச மாதிரி ஆடம்பர அத்தியாவசிய பொருள் பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது, ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு வீடு கட்டுறது, எல்லாமே ஒரு சுப பேச்சு வார்த்தைகள் அனைத்தும் நடந்தாலுமே கூட நம்ம பற்று எது மேலேயும் வைக்கக்கூடாது. பற்று இல்லாமல் இருக்கும்பொழுது இந்த மாதத்தை வந்து ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ரிஷபராசிக்கு எல்லாமே நடக்கும், அதை அனுபவிப்பதில் ஒரு தடை இருக்கும். ஏன்னா உங்கள் அமைப்பே அப்படிதான். உங்களோட அயன சயன போகத்தில் கிடைக்கும்போது அனுபவிச்சுக்கணும். அதுக்காக வந்து நம்ம கேட்கும்போது கிடைக்காதுன்னு சொல்லுவோம் இல்லையா? எதுவுமே வந்து நீங்கள் பிறருக்காகன்னும் பொழுது உங்களுக்காக எதையும் அங்கே அனுபவிக்க முடியாது. பிறருக்காக செயல்படுத்தும் போது நீங்கள் அனுபவித்து கொள்ளலாம் அப்படின்னு வந்து சொல்லுது. குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் இதெல்லாமே ரொம்ப அருமையாகவே இருக்குது. காதல் இனித்து கற்கண்டாய் தித்தித்து பெற்றோர்களுடைய ஆசீர்வாதம் எனும் இறைவனின் பெருங்கருணை கிடைக்கக்கூடியது. இனம், மதம், மொழி தாண்டி காதல் உருவாகும். வேற்று மொழி, அந்நிய மொழியினரால் நம்மளுக்கு ஒரு நல்ல ஆதாயம், அனுகூலங்கள், அந்த நண்பர்கள் மூலம் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு பெனிஃபிட்ஸு, அவர்கள் நம்ம வாழ்க்கைக்கு, என் நண்பனால என் வாழ்க்கையில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இல்லையா, அதெல்லாம் இந்த காலகட்டம் நடக்கக்கூடிய வாய்ப்பு, இதெல்லாமே ரொம்ப அருமை. இது வரைக்கும் உடல்நல குறைபாடெலாம் இருந்ததுன்றவங்களுக்குலாம் ஒரு நல்ல மாற்று மருத்துவத்தின் மூலம் ஒரு நல்ல ஒரு மருத்துவம் கிடைப்பது எல்லாமே அருமை. ரிஷபத்திற்கு தொட்டது துலங்கும் பொற்காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ரிஷபம் சிறப்பாக திட்டத்தை தீட்டுறோம், செயல்படுறோம், வாழ்வில் வந்து அதிகப்படியான முன்னேற்றத்தை காணக்கூடிய மாதம். வேலை வாய்ப்பு இல்லைன்னே சொல்ல முடியாது. வேலை அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லி ஆறாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் மாத பிற்பகுதியில் சேர்ந்துருவாங்க. நமக்கு லாபாதிபதி பார்வையும் தொழில் ஸ்தானத்திற்கு லாபஸ்தானமான எட்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் பார்வையே விழுது. இது வரைக்கும் தொழிலில் எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தது, தொழிலில் வருமானமே இல்லைன்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் நிச்சயம் ஒரு வருமானம் இருக்கும். பட்ஜெட் துண்டு விழக்கூடிய காலகட்டம் இல்லை, ஒரு இரண்டு ரூபாய் சேமிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா அவங்க கிட்ட கையிருப்பு குறைஞ்சாலே அவங்க ஆள் வந்து டல்லாயிடக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த காலகட்டம் கையிருப்பு கூடி புதிய தெம்பு உருவாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபம் இந்த காலகட்டம் அவங்களுடைய கனவுகள் நனவாகி வெற்றி பாதையில் வெகு ஜோராக நடைபோடக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லியாச்சு. இந்த மாதம் தடைகளை நீக்குவதற்கு விநாயகர் வழிபாடு நான் சொல்லியிருப்பேன். நாக யக்னோபவீத கணபதி, நாகத்தை பூணூலாக பெல்ட்டாக அணிந்து இருக்கக்கூடிய விநாயகரை வழிபடுவது, திருநாகேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய நாகநாதர் சுவாமி ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த விநாயகர் ரொம்ப சிறப்பாகவே இருப்பார். அங்கே இருக்கக்கூடிய விநாயகர் வழிபட்டாலும் சரி, நம்ம திரிசூலநாதர் திரிசூலத்தில் இருக்கு இல்லையா, சென்னையில் மீனம்பாக்கத்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய விநாயகரும் ரொம்ப அதிவிசேஷமானவர். அவரும் வந்து பூணூலாகவே தரித்திருப்பார் நாகத்தை. நாகத்தை எந்தெந்த தெய்வங்கள் ஆபரணமாக கொண்டிருக்கிறாங்களோ, கருமாரியம்மன் இவங்க எல்லாமே கூட, நம்ம சமயபுரம் மாரியம்மன், அந்த மாதிரி ஊர் எல்லை காவல் தெய்வங்கள் இவங்களெல்லாம் வழிபடும்பொழுது உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் ரெட்டிப்பாகும். தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, பண வரவு, கடன் தீருவது. ஆறாம் அதிபதியே நம்மளுக்கு இந்த காலகட்டம் ஒன்பது பத்துன்ற இடங்கள்லாம் பயணிக்கிறார். அவருடைய ஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடத்துல நாலாம் இடத்துலலாம் பயணிக்கிறார். அப்போ உங்களுடைய கடன் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மட்டுப்படுவது, நாலு இடத்துல கடன் இருந்தாலும் ஒரு இடத்துல வாங்கி அதை வந்து நம்ம அடைத்து கொள்வது, ஒரு மணி ஃப்ளோ இருப்பது. பணம் எப்போ வரும்? பண பற்றாக்குறை இருக்கும்போது தான். அந்த பணம் தாராளமாக கிடைக்கும் பொழுது நம்மளுக்கு சிறப்பாகவே நம்ம பிரச்சனைகள் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் ரிஷபம் கனவுகள் ஜெயித்து கனியாகி வாழ்க்கை இனிப்பாக இருக்கக்கூடிய காலம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். சாத்வீக பரிகாரமாக எப்பவும் மாற்றுத்திறனாளிகளுக்கு, சாலையோரம் இருப்பவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் உங்களால் முடிந்த அன்னதானம் நிறைய செய்யுங்க. இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள்லாம் வரும். உங்களுக்கு வந்து மகா சிவராத்திரி, அதே போல் பங்குனி உத்திரம்லாம் வரும். இந்த வழிபாடுகள்லாம் எப்படி பண்ணணுன்றதையும் சொல்கிறேன், அதெல்லாம் பின்பற்றுங்க. இந்த மகா சிவராத்திரிலாம் குலதெய்வ கோயிலில் போய் வழிபடும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து அபரிமிதமான பலன்களை வந்து நீங்கள் சிறப்பாக அடையலாம். இந்த மாதம் பன்னிரு ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய சிறப்பான வழிபாடுகள் ரெண்டு வழிபாடுகள் இருக்குது. ஒன்று மகா சிவராத்திரி, இரண்டாவது பங்குனி உத்திரம். இந்த இரண்டு நாட்களில் முதல்ல வரக்கூடியது மகா சிவராத்திரி. அது மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை, மாசி இருபத்தைந்து. இந்த மகா சிவராத்திரி அன்று நம்ம சிவபெருமானை வழிபடுவதுடன் நம்முடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபடும் பொழுது நம்ம குலத்தை வாழ வைக்கும். குலதெய்வம்னு சொல்லும்பொழுது ரெண்டு குலதெய்வத்தை வணங்கணும். என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும் வணங்கணும். நம்ம பெரும்பாலும் தந்தையுடைய குலதெய்வத்தை தான் வணங்குவோம். தாய் வழி குலதெய்வத்தையும் வணங்கணும். தாய் வழி குலதெய்வம் வந்து நம்மளுக்கு சிறப்பான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்தி கொடுக்கும், அதில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி கொடுக்கும். தந்தை வழி குலதெய்வம் நம்முடைய குலத்தை வாழ வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் பங்குனி உத்திரம் வந்து இருபத்தைந்தாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. இது முதல் நாளே கூட பங்குனி ஞாயிற்றுக்கிழமையே கூட ஆரம்பிச்சிருது, ரெண்டு பட்டு வரா மாதிரி இருக்கும். பெரும்பாலும் வந்து இருபத்தைந்தாம் தேதி தான் சொல்லுவாங்க. நம்ம இருபத்தி நாலாம் தேதி ரெண்டு நாள் வந்து தெய்வத்தை கும்பிட்றதுனால ஒன்றும் இங்கே நம்மளுக்கு வந்து தப்பு வர போகிறதில்ல. அதனால் பங்குனி உத்திரம் அன்று நமக்கு வாய்ப்பு இருப்பவர்கள், வேலைக்கெலாம் போகிறோம் அப்படின்றவங்க நம்ம ஞாயிற்றுக்கிழமையை கூட வழிபட்டுக்கலாம். அதே போல் பங்குனி உத்திரம் அன்று நம்ம முருகர் வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பு. பெரும்பாலும் அம்மன் கோயில்லையும் ரொம்ப விசேஷம் நடைபெறும். எல்லா ஆலயங்களிலுமே வந்து சிறப்பான நிகழ்வுகள். அதே போல் திருமண வைபவங்களும் நடைபெறும். பங்குனி உத்திரம் அன்று முருகனுக்கு தான் ரொம்ப உகந்ததாக நம்ம வந்து வழிபடுவோம். எல்லா தெய்வ ஆலயங்களிலுமே சிறப்பான வழிபாடு வந்து நடைபெறும். அன்று வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை பன்னீர் ரோஜா மாலை சாற்றி வழிபடும் பொழுதும், அதே போல் வெட்டிவேர் மாலை சாற்றலாம், எலுமிச்சம்பழ மாலை சாற்றலாம். வெற்றி வேர் மாலை போடும்போது நமக்கு வெற்றி கொடுக்கும். எலுமிச்சங்கனி போடும்பொழுது அதுவும் வெற்றிக்கனி. நமக்கு தொழில் தடையெல்லாம் நீக்கி கண் திருஷ்டி நீக்கி நமக்கு வந்து சிறப்பான பலன்களை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பன்னீர் ரோஜா மாலை போட்டு நம்ம ஒரு பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம்லாம் பண்ணும்பொழுது நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்த கோபம், நம்மளுக்கு இருக்கக்கூடிய நம்ம அந்த ஆக்ரோஷம் இதெல்லாம் நீங்கி நம்மளே வந்து ஒரு சாந்த சொரூபி ஆயிடுவோம். திருமண தடைகள் நீங்கும். முதல்ல இந்த பங்குனி உத்திரம் வந்து தெய்வீக திருமணங்கள் நடைபெறக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் ஒரு சில கோயிலில் வந்து திருமணங்கள் நடைபெறாது, தம்பதி சமேதராக இருக்கக்கூடிய, அதனால தான் நான் சொன்ன வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நல்லா பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போட்டு வழிபடும் பொழுது விரைவில் திருமணம் கைகூடும். திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். அன்றைய தினம் வந்து ஷட்கோண விளக்கு ஏற்றி வழிபடலாம். சரவண பவன் அந்த ஷட்கோண ஸ்டார் கோலம் போடுவோம் இல்லையா, அதை சரவண பவ எழுதி நடுவில் ஓம் எழுதி நம்ம வந்து ஏழுமே வந்து நெய் தீபங்களாக ஏற்றலாம். இல்லை அந்த அளவுக்கு வசதி இல்லைன்றவங்க இல்லை ஆறு தீபத்தை நல்லெண்ணெய் தீபமாகவும் நடுவில் வைக்கக்கூடிய தீபத்தை வந்து சுத்தமான நெய் தீபத்தினால் ஏற்றும் பொழுது இந்த ராகுகேது இந்த இணைச்சோன்னா அந்த புள்ளிகளை ராசி கட்டத்தில் ராகுகேதுகளை இணைக்கும் பொழுது நமக்கு இந்த ஸ்டார் வடிவில் தான் வரும் சட்கோணத்தில். அதனால் இந்த காலகட்டம் வந்து முருகனுக்கு ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபடும் பொழுதும் அவரை எளிமையாக எப்படி வேண்டுமானாலும் அன்று காலையிலிருந்து நம்ம வந்து முருகப்பெருமான் படத்தை தொடச்சிட்டு, இல்லை வேல் இருந்தால் வேலுக்கும் நம்ம வழிபாடு செய்யலாம். அதே போல் கோயிலில் வந்து நிறைய முருகனுக்கு பால் குடம் எடுப்பாங்க. அதே போல் நிறைய நீர்மோர், அதே போல் பாயசம், அன்னதானம் இதெல்லாம் செய்யும்போது பௌர்ணமியும் உடன் வந்துடும். அப்போ பௌர்ணமியும் பங்குனி உத்திரமும் ரெண்டும் ஒன்றா க சேர்ந்து வந்துடும். அப்படி வர்ற நாட்களை நம்ம நிறைய தான தர்மங்கள், இறை வழிபாடுகள், இறைவனுக்கு இயன்ற பொருட்களை வந்து நம்ம நெய்வேத்தியம் வைத்து வழிபடும் பொழுது பெரியவர்கிட்ட நிறைய ஆசி வாங்கணும். இந்த பண்டிகை நாட்களில், விரத நாட்கள்லாம் நம்ம நிறைய தான தர்மம் பண்ணணும். ஏழை எளியவருக்கு வறியவருக்கு பண்ணும்பொழுது நம்முடைய கர்மாக்கள் விரைவாக குறைக்கப்படும். அப்போ பங்குனி உத்திரத்தில் இறைவனை வழிபடும் பொழுது சீக்கிரம் திருமண பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். அதே போல் ரொம்ப சிறப்பான இனிய இல்லறம் வந்து தம்பதியருடைய அந்யோன்ய சிறக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன சொல்றது, கணவன் மனைவி வந்து ஒரு குடும்பத்தில் ஒற்றுமையாக இருக்கும்பொழுது தான் அந்த குடும்பமே ரொம்ப சீரும் சிறப்புமாக இருக்கும். அந்த குழந்தைகளையும் ஒரு பெரிய ஒரு சிறப்பாக பேணி வளர்க்க முடியும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைன்னா முதல்ல பாதிக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் தான். ஆனால் பிள்ளைகள் நலன் நல்லா இருக்கணும், பிள்ளைகள் சிறப்பாக இருக்கணும்னா முதல்ல கணவன் மனைவி அவங்க எதிரில் முதல்ல சண்டை போட்டுக்கிறதையே ஃபஸ்ட்டு தவிர்க்கணும். அவங்க அவங்களுக்கு தெரியக்கூடாது நம்ம சண்டை போட்டிருக்கோம் அப்படின்னு. ஏன்னா நம்ம ஒற்றுமை இல்லைன்னா பிள்ளைங்களை நம்ம வந்து ஒரு சிறப்பான வழி நடத்தி ஒரு கண்டித்து வழி நடத்த முடியாது. ஏன்னா இப்போ இருக்கிறதே வந்து கலிகாலம் சொல்லியாச்சு. அதனால் ஒரே ஒரு விஷயம் நம்ம என்னென்னா, இந்த தலைமுறையில் பிள்ளைங்களுக்கு பயப்படுற சந்ததியை நம்ம தான், பெற்றோர்களுக்கு பயந்த சந்த தலைமுறையினரும் நம்ம தலைமுறையர் தான் அப்படின்னு வந்து பெருமையாக சொல்லிக்கோ. அதாவது பெருமையாக சொல்கிறதா பெ பெற்றோருக்கு பயந்தோன்றதை சொல்லிக்கலாம். பிள்ளைகளுக்கு ஏன் பயப்படுறேன்னா இது நம்மளோட புத்திசாலி ஆயிட்டாங்க, அவங்க வந்து சிந்தனையெல்லாம் வேற மாதிரி சென்று கொண்டிருக்குது. நம்ம என்னதான் சொல்லி வளர்த்தாலுமே உலக நடைமுறையும் அதாவது கணினிமயமான உலகத்தில் நம்ம ராகுவின் தாக்கம் அதிகமாக இருக்குது இல்லையா? அதனால வந்து ஒரு மாய முகமூடிய போலியை தான் நம்புறாங்க. உண்மையை நம்புவது வந்து தாமதமாக தான் நடக்குது. அதனால் போலி வந்து எளிதாக ஜெயிக்கிறது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நிலையிலிருந்தெல்லாம் நம்ம மீண்டு வருவதற்கு தான் இறை வழிபாடுகளையும் நேர்மறை சிந்தனைகளையும் நம்ம எப்போ வைத்துக்கொள்ளணும். பெரியவர்கள்கிட்ட மனம் கோணாமல் நடந்து அவருடைய ஆசைகளை பெற்று தான் ஒவ்வொரு வழிபாடும் பண்ணும்போது அந்த வழிபாடுகளை நமக்கு பூர்ணமாக பலன் தந்து பலன்களை நிறைவாக பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க, தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்துக் கொள்ளலாம். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். சுப முகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. வாழ்க வளமுடன். எல்லா